மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக அதிமுக ஓபிஎஸ் ஆதரவாளர் nanjil kolappan இணைந்திருக்கிறார். பேசலாம்.
Edappadi Palanisamy முன்னிலைப்படுத்தினா 234 தொகுதியும் டெபாசிட் இழப்புன்னு வந்துடும். நம்ம சசிகலா அம்மா அவர்கள், ttv dinakaran அவர்கள் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகும். வீட்டுக்குள்ள இருக்க அண்ணன் தம்பிகளை சேர்க்காம பக்கத்து வீட்டுக்காரன் போய் காலில் உள்ளது நியாயமா? என்ன நடக்க போகுது? sengottaiyan உடைச்சிருவாரா? sengottaiyan உடைச்சிட்டு வரணும், அவர் கூடால ஒரு 10-20.
அது தவெக மேல இருக்கிற ஒரு அக்கறை கூட உங்களுக்கு அதிமுக மேல இல்லையே சார்.
Edappadi Palanisamy கிட்ட இருக்கிற அதிமுகவும் தவெக விஜயும் இணைவார்களா, கூட்டணி வைப்பார்களா, வியூகம் நடத்துறாங்களா? அப்ப முதலமைச்சர் யாரு? தேமுதிமுக ராஜ்யசபா எம்பி சீட்டு கிடைக்கலன்னு ஒன்று போனா அந்த அம்மா பக்கம் பக்கமா கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. அதுல ரெட்டை சின்னம் முடக்கப்பட்டு விட்டால் சுத்தம். Edappadi Palanisamy தேர்தலே நிக்க மாட்டாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ புரட்சி தலைவி அம்மாவோ எந்த கார்பரேட் கம்பெனியை நம்பிய களத்துல நிக்கல.
தேர்தல் ஆணையம் முடிவெடுத்துக் கொள்ளலாம், விசாரிக்கலாம் அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கிறது. இனி சின்னம் தொடர்பாகவும் தலைமை தொடர்பாகவும் தேர்தல் ஆணையம் விசாரிக்கும் அப்படிங்கும்போது தேர்தல் ஆணையமே நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல எழுந்த விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களே தேர்தல் ஆணையத்தை அந்த குழு ஒண்ணு இருக்கும் இல்லையா, நிர்ணயிக்கும் குழு வந்து குழுவுல ஏன் நீதிபதிகள் இடம் பெறல, ஏன் வந்து எதிர்கட்சி தலைவரோட போதும் அப்படின்னு இது பண்றீங்கன்னு பல்வேறு கேள்விகளை குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருந்தாரு. இன்னைக்கும் நாடாளுமன்றத்துல அதிர பேசியிருக்காரு. அப்படி குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான அந்த தேர்தல் ஆணையம் முறையா விசாரிக்கும், முறையான தீர்ப்பை நேர்மையா வழங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா?
தேர்தல் ஆணையத்துக்கு வந்து
இல்ல பாஜகவின் கைப்பாவையாக செயல்படும் எதிர்பார்க்கறீங்களா?
அப்படின்னு நீங்க ஈரோடு கிழக்கு தொகுதியில வேற யாரையா விட்டு பாஜக ஜெயிக்க வச்சுட்டு போயிருப்பாங்க. தேர்தல் ஆணையம் அவங்க கண்ட்ரோல் இருந்தானா?
அப்பட்டமான விஷயங்கள் எல்லாம் எப்படி சார் பண்ண முடியும்?
ஏன்னா நீங்க தேர்தல் ஆணையம், அதாவது நீதிமன்றத்தை நம்ம குறை சொல்ல முடியாது.
ஒரு அளவுக்கு மக்கள் ஓட்டு ஆதாரம் வேணும்ல.
அது ஒரு கான்ஸ்டிடியூஷன் பாடினா தேர்தல் ஆணையம் அது ஒரு கான்ஸ்டிடியூஷன் பாடி தான்.
ம்
அதை வந்து நம்ம எதுவுமே பேச முடியாது. அங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு வரணும். அதுல என்னன்னா எங்களுக்கு அந்த விதி இருக்கு.
ம்
விதியில என்ன சொல்றாங்கன்னா 80% தொண்டர்கள் கொண்டதான் இந்த அதிமுக கட்சியை வழி நடத்த முடியும். அடிமட்ட தொண்டர்கள் அனைவரும் ஓட்டு போட்டு தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்க முடியும். அந்த பொதுச் செயலாளர் 5 வருஷத்துக்கு மாற்ற தகுந்தது அல்ல. இந்த விதி தான் எங்களை காப்பாற்றும். மற்றதெல்லாம் நீங்க விட்டுருங்க.
இந்த விதி தலைவர் வகுத்த விதி. இப்ப நம்ம முன்னோர்கள் நமக்கு ஒரு சொத்து எழுதி வச்சு ஒரு எழுதி பத்திரம் வச்சு விட்டுட்டாருன்னா அதுதான் கடைசி வரைக்கும் நிற்கும். இந்த விதியை அவர் எழுதி வெறுமனம் பண்ணல. செங்கல்பட்டு கோர்ட்ல, செங்கல்பட்டு சப் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல தன்னோட உயிரோடையே பயிற்சிச்சிருக்காரு எம்ஜிஆர். அதனால இது மாற்ற முடியாது, மாற்றவும் முடியாது.
சரி, இப்ப சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அதிமுகவுல ஒரு தேர்தல் நடக்கும் பாக்கலாம்.
இல்ல, அதிமுகல நான் இப்பவும் சொல்றேன், Edappadi Palanisamy கிட்ட இருக்கிறவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவரு தன்னை முன்னிலைப்படுத்துறாரு, அதனால நமக்கு வெற்றி கிடைக்காது, 234 தொகுதியிலையும் டெபாசிட் காலி ஆயிரும்னு முடிவெடுத்துட்டாங்க. Edappadi Palanisamy யை முன்னிலைப்படுத்தினா 234 தொகுதியும் டெபாசிட் இழப்புன்னு வந்துடும். அதுக்காக அவங்கவுங்க தன்னை எப்படி உருவாக்கணுங்கிறத இப்பவுமே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த போச்சல் இன்னும் கொஞ்ச நாள்ல வெடிக்கும். அதுக்கு இன்னைக்கு முதல்ல தேர்தல் கமிஷனா இது பண்ணும்போது இனி நிறைய பேர் மனு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மனுவை விசாரிக்க கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. இது வரைக்கும் 4 பேரோ 3 பேரோ கொடுத்தது தானே நீங்க தடை வாங்குனீங்க. இனி ஒரு 40 பேர் கொண்டு வந்து கொடுப்பாங்க. கட்சி தேர்தல் நடக்கல, அது நடக்கல, இது நடக்கல, இந்த 2026 வரைக்கும் இருக்கு, எல்லாத்தையும் தேர்தல் கமிஷன் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு ஒரு முடிவு வரும். அந்த முடிவு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் கையிலேயே ரெட்டையில சின்னமும் கிடைக்கும், கட்சியும் வரும். நம்ம சசிகலா அம்மா அவர்கள், ttv dinakaran அவர்கள் எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகும்.
அவர் பண்ணதையே தான் நாங்களும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு உங்களுடைய.
இல்ல, அவரு ஒதுங்கிடுவாரு, அவர் தான் வேண்டாங்கிறாரு. நாங்க அவரை உடனும் நினைக்கல. அவரோட மனமாற்றம் இருந்தால் நாங்க வரவேற்கிறோம். அவர் என்ன செய்யணும்? இல்ல நான் செய்தது தவறு, நான் வழி நடத்தின விதம் தவறு, அதனால ஒரு 10 தோல்விகள் ஆகிவிட்டது, 2 தடவை நம்ம வந்து நிக்க முடியல, ஒரு மனமாற்றத்தை உருவாக்கணும். உருவாக்கி கட்சியை ஒருங்கிணைப்போம். அண்ணா வாங்கினேன், ஓபிஎஸ் அண்ணனை கூப்பிடுவோம், சரி வாங்க. ttv dinakaran சார் இது வரைக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நடத்துறாரு. என்னைக்கு அவர் நான் முதலமைச்சர் இல்ல என்னோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அமைக்குன்னு சொல்றாரா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைக்க நான் உறுதுணையா இருக்கேங்கிறாரு. அப்புறம் நீங்க வந்து அவரையும் இணைக்க மாட்டேன், நான் தள்ளி விட்டுருவேன் சொன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? வீட்டுக்குள்ள இருக்க அண்ணன் தம்பிகளை சேர்க்காம பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் காலில் உள்ளது நியாயமா? அதுதான் நான் கேட்கிறேன். அதை மக்கள் கேட்கிறாங்க. ஒரு காலத்துல பத்திரிகை பார்த்துதான் மக்கள் என்னன்னு நடந்தது ஜாஜே இருக்கும்போது. இன்னைக்கு அப்படி இல்ல, போன்ல எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு sengottaiyan வீட்டுல என்ன நடந்துச்சுன்னா அடுத்த 5 நிமிஷம் கன்னியாகுமரி அந்த மூலையில இருக்கிறவனு வரைக்கும் தெரியும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல இருக்கு. உலகமே ஃபுல்லா பாத்துருது என்ன நடக்க போகுது, sengottaiyan உடைச்சிருவாரா, sengottaiyan உடைச்சிட்டாருன்னா அவர் கூடால ஒரு 10 20. ஆனா இப்பவும் சொல்றேன், sengottaiyan இதை வந்து உடைக்காம பண்ணுனாருன்னா தேமுதிமுகவுக்கு ராஜ்யசபா சீட்டை கொடுக்க விடாமல் செய்யற துரோகத்துக்கு sengottaiyan உடந்தையா போனாருன்னு போயிரும்.
தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்காரு, ட்விட்டர்ல தான் அரசியல் பண்றாரு, கள அரசியலுக்கு வரமாட்டாருங்கிற ஒரு பெரும் விமர்சனத்துல இருந்தார். பட் ஒரு 10 டேஸா பார்த்தா அவருடைய கட்சிக்கு வருகைகளும் அதிகமா இருக்கு, பிரபலங்களும் அதிகமா இருக்காங்க. 3 தேர்தல் வியூக நிபுணர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. இப்போ அதுல ஒருத்தர் பிரசாந்த் கிஷோர் வந்து அதிமுகவுக்கும் அவர் தான் தேர்தல் வியூக நிபுணர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அவர் தவெகவுக்கும் வந்திருக்காரு. தவெக அதிமுக கூட்டணி அமையும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன?
தவெக தலைவர் நடிகர் விஜய் வந்து எந்த நோக்கத்துக்காக அரசியலை உருவாக்கியிருக்காரு, அவருடைய பாதை என்ன, அவர் அதாவது அவர் வந்து ஒரு எந்த கடந்து வரக்கூடிய பாதைகள் எந்த பாதையில வரப்போறாரு, எந்த கொள்கையை முன்னிறுத்தி அவர் நடத்த போறாரு, ஏதோ ஒண்ணு நமக்கு முழுமையா தெரிஞ்சிருச்சுன்னா அதை பத்தி நாங்க விளக்கம் சொல்லுவோம்.
அவர் தான் அறிவிச்சிட்டாரே மாநாட்டிலே,
அல்ல, மாநாட்டுல என்ன அறிவிச்சாரு, எந்த கொள்கை அறிவிச்சாரு?
கொள்கையை அறிவிச்சிருக்காங்களே.
பாசிசமா பாலிசமா? அதாவது நான் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை நடு ரோட்ல நிக்கிறேன்னு சீமான் சொன்ன கதை மாதிரி அவருடைய வார்த்தைகள் எல்லாமே இருந்தது. அது வந்து ஒரு முன்னுரை, அதை வந்து முன்னுரையா நம்ம எடுத்துக்கிடணும் ஒழிய களங்கிறது அரசியல் களங்கிறது வேற. ஏன்னா நான்லாம் இப்ப 45 ஆண்டு காலம் அரசியல் களத்திலேயே பயணித்து வந்தவர். அவர் களத்துல இப்பதான் இறங்கி இருக்காரு. அவர் இறங்குனவரு இந்த இடைத்தேர்தலில் நின்று இருக்கணும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவர் நின்று இருந்து தன்னுடைய வாக்கு சதவீதங்கள் ஒருவேளை வெற்றி கூட பெற்றுக்கலாம் அவர் இறங்கி நின்று இருந்தார். ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் ஒரு இடைத்தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்றார். அப்புறம் பாண்டிச்சேரி தேர்தலில் வெற்றி பெற்று அமைச்சர் முதலமைச்சர் வேட்பாளராக உட்கார வைக்க வேண்டிய தகுதியெல்லாம் வந்தது. இதெல்லாம் வந்து வந்து ஒரு வீகம், அதாவது மக்கள் மத்தியில ஒரு செலுத்தக்கூடிய வீகம். அந்த வீகத்தையே சொல்லிக் கொடுக்க முடியாத வீக தொகுப்பாளர்கள் எல்லாம் நம்புறாருன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. அதனாலதான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் 2-3 தடவை விஜய் பத்தி கேட்கும் போது சொல்லியிருப்பாரு, அவர் எந்த பாதையில் பயணிக்க விரும்புகிறார், என்ன செய்ய போறாரு அவரு. இப்போ அவர்
இதே பிரசாந்த் கிஷோர் அவர் தான் 2021 தேர்தல் வியூக
பிரசாந்த் கிஷோர் வந்து நீங்க எனக்கு அதை பத்தி தெரியாது. நாங்கெல்லாம் ரோட்ல நாங்களே போஸ்ட் ஒட்டி நாங்களே களத்தை வச்சு நாங்கெல்லாம் வந்தவங்க.
இல்ல 2021 திமுக வெற்றிக்கு காரணமானவர் அவர்.
கார்பரேட் முதலாளிகள் எல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் நாங்க என்ன சொல்றோம், பிரசாந்த் கிஷோர் ஏதோ இப்ப நின்று பீகார்ல நின்று தோத்து போனாருன்னு கேள்விப்பட்டோம். அவர் அரசியல் இதுல நின்று அவர் ஏதோ அரசியல்ல நின்று எடுத்து தோத்து போனாரு நிறைய இதுல. அவரு வந்து விஜயை வச்சு ஒரு விளம்பரத்தை தேடுறதுக்காக வந்திருக்கலாமா ஒழிய, நடிகர் விஜய் பிரசாந்த் கிஷோரை வச்சு அரசியலுக்கு பயணிக்கிறாருன்னு சொல்றது எனக்கு அது இல்லை. ஏன்னா இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்தாரு, விஜயை பார்த்தாருன்னா பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு மார்க்கெட் ஏறும். நடிகர் விஜய் எங்க இருக்காரு? சினிமா ஷூட்டிங்ல இருக்காரு. நடிகர் விஜயும் பிரசாந்த் கிஷோரும் சந்தித்தாரா? நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம்.
சந்திச்சாரு.
அப்பேற்பட்ட பிரசாந்த் கிஷோரை சந்திச்சது யாரு? அவருடைய பொதுச் செயலாளர்.
இல்ல இல்ல, விஜய் அவர்களை சந்திச்சு பேசிருக்காரு. அதற்கு பிறகுதான் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆதவ் அர்ஜுனாவோடு சந்திப்பு இல்ல, விஜய் அவர்களை சந்திச்ச பிறகுதான் இவங்க 3 பேரையும் அவர் சந்திச்சிருக்காரு.
இல்லையே, பேசுன மாதிரி எனக்கு பேசுன மாதிரி தெரியல. நீங்க வேணா அவர் வந்து இவர் கொடுத்த வியூகம் இல்ல, இவர் கொடுத்த வியூகத்தை எல்லாம் கொண்டு போய் படப்பிடிப்பு தளத்துல கொண்டு போய் அவர் பொதுச் செயலாளர் கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னாங்களே ஒழிய, அவர் விஜய் சந்திச்சாரு, விஜயை பார்த்தாரு.
அது நேற்றைக்கு முன்தினமே வந்து விஜய் அவர்களை தான் ஏர்போர்ட்ல இருந்து நேரா போய் பனையூர் அவர் இல்லத்துல போய் விஜய் அவர்களை 2 மணி நேரம் சந்திச்சு பேசிய பிறகுதான் இந்த 3 இளைஞர்களே ஆலோசனை நடைபெற்றது.
ஆதவ் அர்ஜுனாவும் இல்ல, அது நீங்க கொஞ்சம் கரெக்டா, ஏன்னா நாங்க பார்த்தது அப்படிதான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நடிகர் விஜய்க்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கார்பரேட் கம்பெனிகளை நம்பி களம் இறங்காதீங்க. உங்க நம்பி இருக்கிற ரசிகர்களையும் தொண்டர்களையும் நம்புங்க, அவங்க உங்களை கரையேற்றுவாங்க. கார்பரேட் கம்பெனிக்காரங்க நம்பி பணத்தை செலவு பண்றது, வியூகம் அமைக்கிறது எல்லாம் மக்கள் மேல மாறி போச்சு.
அது தவெக மேல இருக்கிற ஒரு அக்கறை கூட உங்களுக்கு அதிமுக மேல இல்லையே சார்.
நாங்க அதிமுக Edappadi Palanisamy சொன்னா கேட்டாதானுங்க.
சமீபத்துல இந்த
இன்னொன்னு நீங்க கேட்டீங்க, Edappadi Palanisamy கிட்ட இருக்கிற அதிமுகவும் தவெக விஜயும் இணைவார்களா, கூட்டணி வைப்பார்களா, வியூகம் நடத்துறாங்களா? அப்ப முதலமைச்சர் யாரு?
அது அவங்க முடிவு பண்ணிக்க போறாங்க.
யார் முடிவு எடுப்பாங்க? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சருக்காக தானங்க இங்க கூடால இருக்கிற அத்தனை வரையும் கலத்தி விட்டுட்டு போறாரு.
விஜய் அவர்களும் Edappadi Palanisamy அவர்களும்.
தான் முதலமைச்சரா இருக்கணும், நான் பொதுச் செயலாளரா இருக்கணுங்கிறதுனால அவருடைய கொள்கை. அம்மா படத்தையும் தலைவர் படத்தையுமே தூக்கி போட்டுட்டு தன்னையே பிரதமப்படுத்துறது. மாட்டு வண்டியில ஏணிப்படி வச்சு ஏறி போனாரு சொன்ன ஏறி இறங்குறாரு பார்த்தீங்களா?
வயதான எல்லாருக்கும் அதே நிலைதான் சார்.
அதுக்கு எதுக்கு மாட்டு வண்டியில ஏறணும்? ஒழுங்கா வர வேண்டியதானே? வயதாகி போச்சு இல்ல. அதுக்கப்புறம் என்ன, அந்த எம்ஜிஆர் வந்து நாடோடி மன்னல்ல மாட்டு வண்டியில போறாரு, மாட்டுக்கார வேலையெல்லாம் எம்ஜிஆர் போனாருன்னு தானும் நடிக்க கூடாதுல்ல. அதாவது நான் என்ன கேக்குறேன், தன்னுடைய அந்த நடிப்பு தன்மை எதற்கு? உங்களுக்கு வயதாகி போச்சு, நீங்க வந்து ஏறி இறங்க முடியாது, அப்ப அமைதியா போயிடும்.
சரி, ஒருவேளை தவெகவும் அதிமுகவும் கூட்டணி அமைச்சு ஆட்சி மாற்றமே வந்துருது, அப்பயும் இதே விமர்சனத்தை வச்சுட்டு இருப்பீங்களா நீங்க?
அப்படி வரும்போது பார்க்கலாமா? நீங்க வேற எங்க நடிகர் விஜய் வந்து Edappadi Palanisamy முதல்வர் சொன்னா நடிகர் விஜய் இல்ல கேளுங்க, நடிகர் விஜய்க்கு ஓட்டு உள்ளது.
அவங்களுக்கு சில மாநிலங்கள்ல 2 வருடம் நீ முதலமைச்சராரு, அடுத்த 2 வருடம் நான் முதலமைச்சரா இருக்கேன், இல்ல நீ முதலமைச்சராரு, இல்ல நான் துணை முதலமைச்சராக, அவங்களுக்குள்ள ஏதோ பேசிக்கிறாங்க.
நடிகர் விஜய் தான் முதல்வர் சொன்னா
கூட்டணி அமைச்சா வெற்றினா அவங்க இறங்கி போய்க்கிறாங்க.
எப்படி? அதாவது ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியாது. நீங்க நல்லா புரிஞ்சிருங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு அவர் தெளிவா சொல்லிட்டாரா?
தமிழக வெற்றி கழகம் புதிய கட்சி, அதிமுக நீண்ட நெடிய கட்சி.
தாவேக்கால இருந்து தெளிவான அறிக்கை கொடுத்துட்டாரு. நாங்க அதிமுகவுடன் கூட்டணி அப்படி இப்படின்னு பேசுறதெல்லாம் நாங்க ஏத்து விட யார் கூட கூட்டணி இல்ல, எங்களை தலைமை ஏற்று வந்தால் நாங்கள் பரிசீலிப்போம் கொடுத்துட்டாரா?
யாரோடும் கூட்டணி இல்ல, பேச்சுவார்த்தை நடைபெறல.
அது பிறகு என்ன கேள்வி இருக்கு? அது பிறகு Edappadi Palanisamy கூட யாரு தான் கூட்டணி போவாங்க? இப்ப தேமுதிமுக ராஜ்யசபா எம்பி சீட்டு கிடைக்கலன்னு ஒண்ணு போனா அந்த அம்மா பக்கம் பக்கமா கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. பாருங்க, இன்னும் 2 நாளையில மைக்க பாருங்க, அந்த அம்மா கட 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 கடன்னு போட்டு இது பண்ணிடுவாங்க. இந்த விருதுநகர்ல அவங்க பையன் தோக்குறதுக்கு என்ன காரணங்கிறதுல அந்த அம்மாவுக்கு பொங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ராஜ்யசபா எம்பி கிடைக்கிற வரைக்கும் பார்ப்பாங்க. அதனால எங்களுக்கு தெரியும், காலம் உண்மையை யாரும் மறைக்க முடியாதுமா. ஆனாலும் எங்க அண்ணன் வந்து அவருடைய ஆண்டு தினத்துக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் போய் முதல்ல போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தார். காலையிலேயே போய் கூப்பிட்டு அழைப்பு ஏற்று. ஆனா இவர் Edappadi Palanisamy போனாரா எனக்கு தெரியாது, போகல.
விவசாயிகள் பாராட்டு விழாக்கெல்லாம் ஏறுவாரு. கூட்டணி கட்சியோட அந்த அம்மா கூப்பிட்டுருக்காங்க. அதனால இதெல்லாம் ஒரு மாற்றங்கள் வரும். நடிகர் விஜய் அவரோட விஜய பிரபாகர் கூட சொன்னாரு, நடிகர் விஜய் என்ன முடிவு எடுக்கிறாரு, அவர் எப்படி பண்றாரு, அதை வச்சு நாங்க கூட்டணி அமைக்கிறதை பத்தி பேசுவோம்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதனால இதெல்லாம் வந்து ஒரு அமைப்பு கட்டமைப்புகள் நாளைக்கு தேர்தல் களம் வரும்போது மாறும். ஆனா Edappadi Palanisamy யை நம்பி யாரும் போக மாட்டாங்க.
ஆ.
45% இருக்கிற அதிமுக இருக்கிற ஓட்டுல 10-20% ஓட்டுகள் பிரியும்.
ம்.
அது வந்து நீங்க ஒன்றிணைஞ்சா பிரியாது. இதை விட ஒரு பெரிய சுனாமியா ஒரு அதிமுக. நீங்க நல்லா புரிஞ்சு, அங்க எல்லாம் நீங்க எல்லா கூட்டணி கட்சியும் நம்மள்ட்ட வருவாங்க.
ம்.
ஆனா நீங்க பிரிச்சு வச்சுட்டு இருக்க எடப்பாடி பழனிசாமிக்கு இப்ப புத்தி வரட்டுங்கிறதுக்காக சொல்றோம், நம்ம ஒன்றிணையலைன்னா இங்க இப்ப 20% இருக்கிறதும் காணாம போயிரும்.
ம்.
அதுதான் நாங்க உண்மையா சொல்றோம்.
ம்.
நீங்க நல்லா போங்க, திமுக அன்னைக்கு ஒரு கட்டமைப்போடு உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிறது கூட தான் செய்ய முடிய குறையாது. இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறாங்க, நாளைக்கு ஆட்சி இல்லைன்னா தான் குறையும். இது வந்து இயற்கை. நான் ஆண்டாண்டு காலம் பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தேர்தலுக்கு 5 வருஷத்துக்கு ஒருக்க சீசன் இருந்தால இங்க இருக்கிறோம் அங்க இருப்போம், அங்க இருக்கிறோம் இங்க இருப்போம். இன்னைக்கு நீங்க பார்த்துக்கிட்டு நான் சொல்ல விருப்பப்படலை, இந்த பள்ளியில் படித்தவர்கள் அந்த பள்ளியில ஆசிரியர்களா இருக்காங்க, உண்டா இல்லையா?
ம்.
அதனால கத்துட்டு போன பள்ளி கூட இதுதான். அது மாதிரி நிறைய இருக்கு.
சரி.
நாளைக்கு விஜய் தொடங்குறாரு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி நம்பி போறதுக்கு முன்னாடி நம்மளே போவோம்னு சொல்லி சில முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் போயிருவாங்க. தேர்தல் வரும்போது போயிருவாங்க. அதுல ரெட்டையில சின்னம் முடக்கப்பட்டு விட்டால் சுத்தம், Edappadi Palanisamy தேர்தலே நிக்க மாட்டாரு.
ஓகே. களம் எவ்வளவு டஃப்பாக இருக்கு. இன்றைக்கு ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவே சட்டமன்ற தேர்தலையும் குறைஞ்சது, நாடாளுமன்ற தேர்தலையும் வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. 26 களம் இன்னும் ரொம்ப டஃபா இருக்கு. புதிய கட்சிகளின் வருகை.
26 களம் வந்து ரொம்ப அதிகமா தான் இருக்குமா இல்லைன்னு சொல்ல முடியாது.
இது ம்.
அதனால அதுல நடிகர் விஜய் வந்து ஒரு வியூகம் அமைச்சு போகணுமே ஒழிய சும்மா பிரசாத் கிஷோர் இதெல்லாம் வந்து ஒரு பரபரப்பு செய்திகளுக்கு ஒத்து போகாம ஒழிய புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மாவோ எந்த கார்பரேட் கம்பெனியை நம்பிய களத்துல நிக்கல.
ம். ம்.
தன்னிச்சையா தொண்டர்களை நம்புறாங்க, தன்னை நம்பி இருக்கிற ரசிகர்களை நம்புறாங்க. அவருக்கு ஏகப்பட்ட அணிகள் போட்டிருக்காரு. அந்த அணிகளோட விளக்கங்கள்லாம் நமக்கு தெரியல. 19 அணி 20 அணி போட்டிருக்காரு. அந்த அணிகள் மாணவர் அணி, குழந்தைகள் அணி எல்லாம் போட்டிருக்காரு. அதெல்லாம் அந்த வியூகம்லாம் யார் இப்படி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல.
ம்.
குறிப்பிட்ட அவர் வந்து ஒரு 4-5 அணிகளை போட்டு தொண்டர்களை இழுக்கணும். கட்டமைப்பு முக்கியம். அது நடிகர் விஜயா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான்.
ம். ம்.
நீங்க பூத்துல 10 பேர் நம்ம ஸ்ட்ராங்கான ஆள் இருந்தாதான் நமக்கு ஓட்டு. கட்டமைப்பை ஸ்ட்ராங் படுத்தணும். இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால திமுக பெரும்பலமான கட்டமைப்பு இருக்கும். ஏன்னா நாங்க 2011 தேர்தலில் அப்படி பார்த்தோம்.
ம்.
எங்கேயும் போக முடியாது. எங்க நகர்ந்தாலும் போலீஸ் ஒரு பக்கம் நம்மளை நெருக்குவாங்க, கொண்டு போற சாமானங்கள்ல இருந்து மொத்தத்தையும் களைச்சு போட்டுருவாங்க. யாருக்கும் எங்கேயும் போக முடியாது. ஒரு பூத்துல உட்கார்ந்து இருந்தா கூட நம்மளை இழுத்து வெளியே கொண்டு வந்துருவாங்க. அதையும் மீறி மக்கள் சக்தியில தான் 2011 வர முடியும். அதை நம்ம தேடி போனோம். அதுக்கு இப்பவுமே அவர் பயணிக்கணும். இது காலந்தாமதம் ஆகிவிட்டது.
ம்.
நடிகர் விஜயோடைய அரசியல் பயணம் ரொம்ப ஷார்ட் பீரியடு. அது நிலை நிறுத்தப்பட முடியுமா, நிலை நிறுத்தப்படுமாங்கிறது 2026 தேர்தல் களம்.
ஓகே, மீண்டும் மீண்டும் நடிகர் விஜய் அப்படின்னு சொல்றது கொஞ்சம் நம்ம மாத்திக்கலாம் நினைக்கிறேன். ஏன்னா தவெக தலைவர், அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டாரு அவரு.
இல்லம்மா, நீங்க சொல்றது கரெக்ட் தவெக. ஆனா இருந்தாலும் நாங்க சின்ன பிள்ளையிலேயே அவரை பாக்குறோம், நடிகர் விஜயா தான் பாக்குறோம்.
ம்.
அவர் இப்போதைக்கு நடிகர் விஜயா தான் இருக்கிறாரு, தவெக தலைவரா இருக்கிறாரு, இல்லைன்னு சொல்லல.
ம்.
நாளைக்கு அவர் பெரிய தலைவரா வந்தால் அதை ஏற்றுக்கொள்ள மனப்பான்மை வரணும்.
ம்.
அதான் அவருடைய பாதைகள். அவர் ஒரு பாதைகள்லாம் பண்றாரு, காமராஜரை வச்சிருக்காரு, பெரியாரை வச்சிருக்காரு, அப்படியெல்லாம் ஒரு சிலைகள் எல்லாம் பண்றாரு. அது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ல அவர் வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த வியூகத்துக்கு இடையில இந்த வியூக அமைப்பாளர்கள்லாம் உள்ள நுழைஞ்சாங்கன்னா அவரை இன்னும் குழப்புவாங்க.
சரி,
அந்த குழப்பம் அவருக்கு வாழ்வா இல்லைன்னா வீழ்ச்சியாங்கிறது அவருக்கு தான். அவரு புத்திசாலித்தனமா பண்ணிக்கிடணுங்கிறது எங்களுடைய குறிக்கோள், வேற ஒண்ணும் கிடையாது.
ஓகே, நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்திருக்கீங்க.
தவெக தலைவர் என்றே சொல்லுகிறேன் உங்கள் விருப்பப்படி.
ஓகே, மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக ஓபிஎஸ் ஆதரவாளர் nanjil kolappan நம்மிடையே இணைந்திருந்தார். நிறைய கேள்விகளை கேட்டிருந்தோம், எல்லாத்துக்கும் விளக்கமான பதில்களை கொடுத்திருந்தார். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.